வணக்கம். NEGERI SEMBILAN மாநிலத்தில் உள்ள பாரம்பரிய உணவு வகைகளை மாநில மியூசியம் நெகாராவில் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த உணவு அறிமுக விழா கடந்த 25 ஆண்டுகளாக இங்கு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்தியர்களின் உணவு வகைகள் அறிமுகம் கடந்த 3 வருடமாக நடைபெற்று வருகிறது. NEGERI SEMBILAN இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு அதன் தலைவர் டத்தோ கனகராஜா தலைமையில் மிக சிறப்பாக இந்த விழா, இந்த இந்தியர்களின் உணவு வகை அறிமுகம் நடந்து கொண்டு வருகிறது. நாளைக்கு பிரியாணி உணவு வழங்கப்படும். இந்தியர்கள் அனைவரும் வருகை தந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Ini kita akan mempamerkan barangan yang perlu disediakan untuk majlis perkahwinan Cina. Sebenarnya kami adalah dari Persatuan Soka Gakkai Malaysia Cawangan Negeri Sembilan. Okey, kalau you tengok, ini ialah itu jongkong emas. Jongkong emas ini di dalamnya diisi wang syiling, wang kertas ataupun gula-gula sebagai tanda manisnya pengantin baru, dan juga jongkong emas itu dengan harapan pengantin baru akan hidup mewah. Okey. Ini ialah labu. Labu yang dibelah dua, macam pinang dibelah dua lah, menandakan pasangan pengantin itu sangat sepadan, sama handsome, sama cantik. Juga berharapan agar pasangan pengantin baru ini akan cepat mendapat zuriat. Okey. Ini pula ialah lilin. Lilin ini sebenarnya pada zaman dahulu adalah dalam bentuk pelita, pelita minyak tanah. Tetapi zaman moden sekarang telah diganti dengan lilin ataupun pelita elektrik. Okey, ini untuk menerangi bilik pengantin baru. Okey, ini pula ialah pembaris. Pembaris ini bukan untuk membuat ukuran, tetapi menandakan agar pasangan pengantin baru dapat zuriat, dapat anak yang banyak. Dia kata di sini, ratusan anak, ribuan cicit. Okey. Ini pula ialah sijil perkahwinan, marriage certificate, ancient time, zaman dahulu punya. Okey. Di sini pula saya ingin memperkenalkan terompah. Terompah ini ada dua jenis. <coughs> Satu yang berbentuk bulat untuk pengantin perempuan dan yang berbentuk segi empat pula untuk lelaki.
Okey, kita ada banyak barangan baru. Oleh sebab pengantin baru, benda semua perlu baru.
NEGERI SEMBILAN தீபாவளி விற்பனை பெருவிழா தொடங்கிவிட்டது. அக்டோபர் 10 தொடங்கி 19ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு சிரம்பான் தாமான் AST ஃபன்ஃபே வளாகம் மற்றும் சிரம்பான் ஜாலான் லீ ஃபோங் யி ரங்கோலி வாக் லிட்டில் இந்தியா ஆகிய இரு இடங்களில் மாலை 6 தொடங்கி இரவு 11:30 வரை நடைபெறும். தீபாவளி கொண்டாட்டத்திற்கான அனைத்து பொருட்களும், குறிப்பாக நவீன மற்றும் பாரம்பரிய வகையிலான ஆடை அணிகள், அனைத்து வகையான முறுக்குகள், ஆபரணங்கள், மத்தாப்புகள் என அனைத்தும் இங்கு விற்பனையில் உள்ளது. மேலும் விற்பனை பெருவிழாவை குதூகலப்படுத்தும் கிராமியம் மற்றும் நவீன நடனங்கள் என ஆடல், பாடல் என உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் அட்டகாசமான மேடை படைப்புகளும் இடம்பெறும். வருக வருக, தீபாவளிக்கான தேவையை வாங்கி பரவசமடையுங்கள் என ஏற்பாட்டுக் குழுவினர் இரு கரம் கூப்பி வரவேற்கின்றனர்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீப திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீப திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nal வாழ்த்துக்கள்.
2025வது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.